ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் அனைவருக்கும் இனிமையான மாட்டுப் பொங்கல் தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், என்னென்ன விஷயங்கள் நாம் கட்டாயமாக செய்யணும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பிஸ்னஸ் வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயிலாக நமது பொதுவான ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் நம்ம காணலாம். மறக்காம இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான அந்தந்த நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் மற்ற ராசிகளை பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமைய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. இனிய சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது மட்டும் இல்லாமல் அனைவருக்கும் இன்றைய தினம் கணுப்பொங்கல் எனக்கூடிய அந்த மாட்டுப்பொங்கல் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. மனசார கூட எந்த விதமான தீங்கும் யாருக்கும் நினைக்கக்கூடாது. அப்படி இரண்டையும் கடைபிடிச்சிங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இரண்டாம் தேதிங்க. இன்றைய தினம் கணுப்பொங்கல் அல்லது மாட்டுப்பொங்கல் என்று சொல்லக்கூடிய திருநாளாக அமைந்திருக்குங்க. மேலும் இன்றைய தினம் திருவள்ளுவர் தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல கிரக அமைப்பாக ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாங்க. மூன்றாம் இடத்தில் கேது பகவானும், ஐந்தாம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் சனி சுக்கிரன் சேர்க்கையானது ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் மற்றும் அது குறித்த எண்ணங்கள் எல்லாமே சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே எல்லா சூழ்நிலையிலும் நீங்கள் கண்டிப்பாக சுபகாரிய முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் மேற்கொள்ளுங்கள். குழந்தை பருவத்தில் நீங்கள் செய்த சின்ன சின்ன விஷயங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மனதை வந்து ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால குழந்தை பருவ நினைவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் மற்றவர்களை அனுசரித்து போறதுனால நல்ல நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. உத்தியோகத்தில் உங்க கை ஓங்கி காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்க ஆளுமை செலுத்துவீங்க. அலுவலக பணிகளில் அன்னைக்கு ஆளுமை செலுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாகிறதுனால தொழிலும் இன்னைக்கு நல்லாகவே இருக்குங்க. பண வரவுகள் அதிகரிக்க கண்டிப்பாக உங்களது பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல சாதகமான ஒரு தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க.
இப்பொழுது உங்களது குடும்பத்துல வந்து இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள்லாம் மலர்ந்து கண்டிப்பாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உயர் பொறுப்புகள், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. மகிழ்ச்சியாக சில ஃபங்க்ஷன்ல அட்டன் பண்ணக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில உயர்கல்வி தொடர்பான நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கல்வி சம்பந்தமான முயற்சிகளை உங்களுக்கு சிறப்பாக கைகூடும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்காக யார் இருக்காங்களோ, வெற்றிகரமான பணிகளை யார் செய்யறாங்களோ அவங்க கூட இருக்கிறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. எனவே அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்குங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது புத்தியை கேட்டு முடிவெடுக்க வேண்டிய நாளாக இந்த தினம் அமைப்பெறுதுங்க. மனசை கேட்டு முடிவெடுக்காதீங்க. கண்டிப்பாக சிந்தித்து செயல்படுவதன் மூலமாக காதல் வாழ்க்கை நல்லாவே இருக்குங்க. திருமண வாழ்க்கையில உங்களுடைய சுவாரஸ்யம் இன்னைக்கு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது சர்ப்ரைஸான சில பிளான் பண்ணி உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இனிமையான இல்லற வாழ்வை மேம்படுத்திக் கொள்ள முயற்சிகள் செய்யலாம். அது உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆதரவா இருக்கிறதுனால கண்டிப்பா மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பேசுறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். காதல் வாழ்க்கையில அது ரொம்ப அவசியம். பேச்சுல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது நல்லது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் மனசை விட புத்தியை கேட்டு வேலை செய்யறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்னைக்கு அவசியம். அது கண்டிப்பா உங்களுக்கு உபயோகமா அமையும்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான ராசி பலன்கள் சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னு வைங்களேன், நீங்கள் இன்னைக்கு என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலரை யூஸ் பண்ணலாங்க. ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கேஸ் கலராக இன்னைக்கு அமையும். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் சுபகாரிய முயற்சிகள்லாம் சிறப்பாக கை கொடுங்க. எனவே சுபகாரியங்கள் செய்யணுங்கிற மாதிரி எண்ணம் உங்களுக்கு இருந்தால் அதுக்கான நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு இப்போ அமையுது. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் மனசுல இருந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். புதிய தேடல்களை இன்றைய தினம் உங்கள் மனதில் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பூரம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மறைமுகமா இருக்கக்கூடிய திறமைகள் எல்லாம் இன்னைக்கு வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பா மனமகிழ்ச்சிக்கான நல்ல தருணங்கள் அமையும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய யோகத்தை அதை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துறது மூலமாக நீங்களும் சந்தோஷமாக உங்களது காரியங்களை துரிதமாக விரைவாக செய்து முடிப்பீங்க. இன்றைய தினம் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஆர்வம் வந்து இன்னைக்கு கூடுதலாக விளையாட்டுல இன்னைக்கு கூடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மனமகிழ்ச்சிகள் உங்களது ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைந்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் அமைதி நண்பர்களே. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்துல நீங்க கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் உண்டு. அவசரப்படாமல் செயல்படுங்கள். குழந்தைகளுடைய படிப்புல இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்குங்க. உங்களது காரியங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள்லாம் இப்பொழுது விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமையும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த ஒன் மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.